எங்கள் பாட்டி வந்து வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பாங்க. ஒரு உருண்டை சோறை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படின்னாங்கன்னா ஒரு காக்கா வரும், அது சோறை வச்சுட்டு எட்டி போயிடுவாங்க. அது திங்காது. அது என்ன பண்ணுது அப்படிங்குது. இன்னும் பத்து காக்கா வருது. ஆளுக்கு ரெண்டு மூணு பருக்க தான் கிடைக்கும். ஆனால் காக்காயே போக மாட்டேங்குது. தோட்டம் முழுதும் போய் செடி இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் பிடிச்சி சாப்பிடுது. பயிர் பாதுகாப்பு வேலை முடிஞ்சிடுச்சு. அந்த மாடு இப்படியே படுத்து கிடக்கு. அதுல கால இருக்கிற உண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து அது பண்ணுது. கால்நடை பராமரிப்பு வேலை முடிஞ்சு போச்சு. அந்த ஓணான் செத்து கிடக்கு, பாம்பு செத்து கிடக்கு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு திங்குதுங்க. சுற்றுப்புற சுகாதாரம் முடிஞ்சு போயிடுச்சு. எல்லா இடத்துலயும் மாறி மாறி உட்காந்துட்டு சாணி போட்டுக்கிட்டே இருக்குது. வர வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த மென்யூர் போட்ட போது அதோடு சேர்ந்து ஒரு விதையும் விழுந்துருச்சு. மரம் முளைக்க வைக்கிற வேலையும் முடிஞ்சிருச்சு. அந்த மரம் முளைச்சு வளருது. அந்த வேப்ப மரத்துல நாங்க கட்டில போட்டு படுத்திருக்கிறோம். அந்த கட்டிலுக்கு ஆளு என்ன வேலையில இருந்து அந்த பூவரச மரத்துல இருந்து வெட்டிக்கிட்டது. அதுல குறுக்க போட்டுக்கிற களி வந்து எங்க மூங்கில் குத்துல இருந்து எடுத்துக்கிட்டது. அதுல உள்ள போட்டு பின்னிருக்கம் பாருங்க கயிறு, அது எங்க புளிச்சக்கீரை செடியை வந்து தண்ணியில ஊற வச்சு அதுல எடுத்தது. இதுக்கு பேரு எக்காலஜிங்க. உலகம் முழுதும் பேசுறாங்க எக்காலஜி எக்காலஜின்னா.